நிர்வாகிகள், கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள், அனுபவம் வாய்ந்தவர்கள், நல்ல விஷயம் வந்து தெரிந்து அடையாளம் காட்டக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த தெருவில் பரிச்சயமான ஆட்கள். ஒவ்வொரு தெருவிலையும் இருக்கக்கூடிய ஆட்கள், தெருவில் இருக்கவங்க அவங்களும் நல்லா தெரியும். இது முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, நம்ம வந்து வாக்காளர் பணியை சரிபார்த்தல் வேண்டும். வாக்காளருடைய குறிப்பேடு வந்து ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்லயும் வந்து 200ல இருந்து 300 ஓட்டு வரையும் ஷிஃப்ட் டெத் இருக்கு. நம்மளும் ஒவ்வொரு தடவையும் வந்து இது கடமைக்கு வந்து பார்த்துட்டு டிக் பண்ணிட்டு கையில கொடுத்துட்டு போயிடுறோம். இந்த தடவை நம்ம அதற்கு சட்ட போராட்டம் நடத்தி சட்ட நீதியரசர் வாயிலாக நம்ம வந்து முயற்சி எடுத்து ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதியுடைய இருக்கக்கூடிய வாக்காளர்கள், இடம்பெயர்ந்த வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்களை நம்ம நீக்கி கொடுக்கணும் அப்படின்றது நம்மள பேரா வச்சு அதற்கு வந்து அவங்க அனுமதி கொடுத்து அதிகாரிகள் மத்தியில அவங்க என்ன வந்து சரிபார்த்து கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்க எடுத்து போய் சேருங்க அப்படின்றத வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவுக்கு நம்ம வந்து கழக பொதுச் செயலாளர் பொதுக்குழுல வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அஜெண்டாவே அதுதான். ஃபர்ஸ்ட் அவருடைய சொல்லே அதுதான். வாக்காளர் அடையாள பணியை வந்து திருத்தத்தை உடனடியா செய்யுங்க. களத்துல வந்து கீழே போயிட்டு மக்களோடு இருந்து அந்த வேலையை பார்த்து அவங்களுக்கு சரிபார்த்து கொடுங்க. ஒரு பூத்ல வந்து ஒரு வாக்காளர் இந்த புக்கில் 1000 ஓட்டு இருக்குன்னா அந்த 1000 ஓட்டை நீங்க கணக்கெடுத்து துல்லியமா கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா 300 பேர் பாத்தீங்கன்னா 200ல இருந்து 300 பேர் சொந்த வீடு வச்சிருப்பாங்க. இங்க வெளியில இருக்கும் அவங்களுடைய இருப்பிடம், ஓட்டு இங்க இருக்கும், அது நீக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியில சொந்த வீடு வச்சிருப்பாங்க, இங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க ஓட்டு இருக்கும், இங்க வீடு இருக்கும், இங்க குடுத்தனம் இருப்பாங்க. இது உங்களை நீங்க நிர்வாகிகள், கூடியிருக்க நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், பூத்ல 3 பேர் இருக்கும், கட்சி பொறுப்புல இருக்கும், 2 பேர் பொறுப்புல இருக்கும், நம்ம கழகத்துடைய அடையாளம். அப்ப நம்மளுக்கு தான் அதனுடைய வேலையுடைய நுணுக்கங்கள் தெரியும், துல்லியமா தெரியும். ஏதோ இன்னைக்கு ஆனந்த் வந்து உங்களை கூப்பிட்டாரு, ராஜேஷ் கூப்பிட்டாரு, தயாளன் கூப்பிட்டாரு வந்து வச்சு அவங்க வந்து விளையாட்டு கொள்வாங்க. ஒவ்வொரு பூத்துலயும் 200 ஓட்டு வெளியில வந்து போடுறாங்க. யார் போடுறா? வெளியில வந்து ஒரு 200 ஓட்டை வந்து போடுறாங்க ஒரு ஒரு பூத்துல. யார் போடுறா? அதிமுக போடுறதா, திமுக போடுறதா, மாற்று கட்சி போடுறதா தெரியுமா தெரியக்கூடாதா? இந்த வீட்டுல இல்ல, ஆளே இல்ல, எடுத்துருங்க. பர்மனண்டா ஷிப்டடு. காலகாலமா வந்து நாங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நான் வாக்காளர் பட்டியல் சொல்லிக்கிட்டே இருக்கோம், எழுதி கொடுத்துட்டே இருக்கோம், ஃபார்ம் 8ல சொல்றோம், ஆனா பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம வைக்கிறோம். இறப்பு 10 ஆண்டு காலமா இருக்குது.
8 ஆண்டு காலமா அந்த இறப்பு வந்துகிட்டே இருக்கு. புதிய ஓட்டை சேர்க்க மாட்டேன்றாங்க, ஆனா இது மட்டும் வந்துகிட்டே இருக்கு. தேர்தல் நேரத்துல நம்ம வந்து பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்க, உள்ள போயிட்டு இந்த வாக்காளர் பட்டியலை பார்த்துட்டு எட்டி போடும்போது கரெக்டா டெலிட்டட்னு போட்டிருக்கோம், ஆனா பூத் ஸ்லிப் கொடுத்துருப்போம். நம்ம போய் என்கொயர் பண்ணது கொடுப்போம், அவன் ஒத்துக்க மாட்டான். நான் சேலஞ்ச் ஓட்டு போடுறேன்னு சொல்லுவான், ஒத்துக்க மாட்டான். அப்ப அடையாளம் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் கேம்ப் நடக்குது. கேம்ப்ல நடக்கும்போது மட்டும் நம்ம நிகழ்வை பார்க்கிறோமே தவிர மற்ற நேரத்துல விட்டுறோம். நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், edapadiyar அவர்கள் என்றுமே மக்கள் நலப்பணியில் களத்தில் களமாடக்கூடிய, அதானுங்க வேணும், மக்களை பற்றி எந்த நேரமும் சிந்திக்கக்கூடிய எண்ணம் படைத்தவர் நம்முடைய பொதுச் செயலாளர். ஒரு கடைக்கோடி தொண்டனாக சேலத்துல வந்து கிளைக்கழக செயலாளராக இன்னைக்கு வந்து ஒரு மிக உச்சபட்சமான பொறுப்புல கழக பொதுச் செயலாளராக நம்முடைய கடவுள் எம்ஜிஆர் அம்மா கடவுள் அவர்கள் வழியில் edapadiyar ஏன் என்ன கொடுக்கல? edapadiyar 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி நடந்தது இல்ல, நல்ல ஆட்சி கொடுத்தாருல்ல, நிம்மதியா இருந்தோம்ல, இருந்துமா இல்லையாமா நிம்மதியா? இன்னைக்கு அந்த நிம்மதியை கெடுத்துட்டானுங்கல்ல. யாரு நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சாதான் நம்ம செய்ய முடியும். சிறுபான்மையினர் மக்கள் எடுத்துக்கோங்க, நம்ம யாரையும் பிரிக்கல, ஜாதி மதம் நம்ம பார்க்கல, மக்களுக்கான விஷயத்தை மக்கள் கிட்ட உரிய எடுத்துட்டு போய் சேர்க்கல. 10 ஆண்டு காலம் நல்ல தரமான ஆட்சி அதிமுக கொடுத்தது, மக்கள் நிம்மதியா இருந்தாங்க, ஜாதி மதம் பார்க்கல. எங்க பார்த்தாலும் வந்து கொலை கொள்ளை, பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை எங்க இல்ல, எங்க நடக்கல. சரி, அதெல்லாம் போட்டு 520க்கும் மேற்பட்ட வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, எந்த வாக்குறுதியை முழுசா நிறைவேற்றி கொடுத்தாங்க? நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு 365 நாள் 24 மணி நேரம் ரெண்டா பிரிச்சுக்கிட்டு 2 நாளா வச்சுக்கலாம். இந்த வாக்காளர் அடையாளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பில்டிங் இருக்கு, இந்த பில்டிங்ல 5 குடும்பம் இருக்கு, வந்து அங்க போஸ்டிங் இருக்கும், அவங்க வீட்டுல கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ மிச்சம் இருக்க 4 ஃபேமிலி செஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி வெளியில இருப்பாங்க, தொகுதியில இருப்பாங்க, வெளி தொகுதியில இருந்து இங்க உள்ள வந்து கடை வச்சிருப்பாங்க. வந்து துல்லியமா நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு பூத்துலயும் 300 ஓட்டு வந்து நீக்கி எடுக்க வேண்டிய ஓட்டு இருக்கு ஒவ்வொரு. அப்போ 1000 பேர் கொண்ட வாக்காளர் பட்டியலில் பதிவு 700 ஓட்டு பதிவாகுது வச்சுக்கோங்க. பர்சன்டேஜ் என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம் பர்சன்டேஜ்? 700 ஓட்டு வந்து எடுக்க எடுத்துறோம் வச்சுக்கோங்க. 1200 போச்சுன்னா எவ்வளவு? 800. 700 வாக்கு பதிவாயிருக்கு. 700 டிவைட் பை 800 பாத்தீங்கன்னா 92% வாக்கு தான் நம்ம சொல்லணும், 70% சொல்லக்கூடாது.
நிறைய உள்ள நம்ம போன வச்சுக்கோங்க, அரசு வருவாய் இழப்பு நிறைய. ஒரு பூத்துக்கு 5 லட்சம் ரூபாய் பிக்ஸ் பண்றாங்கன்னா ஆர்கே நகர்ல 235 37 பூத் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம வரி பணம். இந்த தெருவுல இருக்கக்கூடிய ஓட்டு இந்த பக்கம் ஒரு பூத்துல நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தில் உள்ள நம்ம கொடுத்தோம். ஏற்கனவே நீங்க பார்த்து கொடுத்தீங்க, அதை வச்சுதான் உத்தரவு போட்டார். இந்த அடையாளம் தெரியாத வாக்காளர்கள்
புரட்சி தலைவர் ஆட்சியும் மீண்டும் மலர வேண்டும்.
கட்டி பிடிச்சி
நாம் அப்பதான் மருத்துவர் இருக்க முடியும்.
பாருங்க, உண்மையிலே கட்டி பிடிக்கணுங்க அவரு. நம்மளுக்கு வந்து அன்னைக்கே கிட்ட சண்டை போட்டார். திருப்பி திருப்பி சொல்றேன், எனக்கு பொறுப்பு போடல நீ இன்னும் அப்படின்னு. அடுத்ததான் பொறுப்பு ஒண்ணு போட்டு கேட்கணுமோ.
ஆட்சி மலர்ந்தால்தான் புரட்சி தலைவர் மனித புனிதர் புரட்சி தலைவர் ஆட்சி மலர வேண்டும். மனித புனிதவர் புரட்சி தலைவர் ஆட்சி மலர்ந்தால்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள்.
அம்மாவோட திட்டங்கள் எங்க போச்சு? 36 மாசம் edapadiyar கடுமையான போராட்டங்கள் நடத்தி கொடுக்கிறேன்னா 36 மாசத்துக்கு வாங்குறவங்களுக்கு 36,000 கொடுத்துருக்கணும்ல, கொடுத்துருக்கணுமா? 36,000 கொடுத்துருக்கணுமா? வந்த உடனே ஃபர்ஸ்ட் கையெழுத்து நீட்டை ரத்து பண்ணுவேன்னா செங்கல் வச்சு ஏமாத்தினா எங்க போச்சு இதெல்லாம்? அம்மா மினி கிளினிக்க மூடிட்டானுங்க, அம்மா உணவகத்தை கொஞ்சம் கொஞ்சமா வந்து மூடிட்டே வந்துட்டானுங்களே. சரியா? முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்றதுல எங்களுக்கு தேவையில்லை. தேவையாமா நம்மளுக்கு? அதான் மோகன் சொன்னாரு. அந்த அடிப்படையை நம்ம செஞ்சு கரெக்ட் பண்ணிட்டாதான், 26 ஆட்சி அமைச்சாதான், edapadiyar முதலமைச்சரா வந்தாதான் 100% வருவார். மாற்று கருத்து கிடையாது. மக்கள் விரும்பும் கூட்டணி, தாய்மார்கள் விரும்பும் கூட்டணி, இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி, தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி பொதுக்குழுல பேசினார். உண்மையான உணர்வோடு அந்த மக்களுக்காக அர்ப்பணிப்போடு சேவை செய்யக்கூடிய தலைவர், உணர்வான தலைவர். பழங்கினாதான் பாதுகாப்பு இருக்கணும், பாலியல் வன்கொடுமை இருக்கக்கூடாது, போதை கலாச்சாரம் ஒழியணும், கொலை நகரமாக இருக்குது தலைநகரமும் சரி tamilnadu சரி. டெய்லி 4 கொலை நடக்குது. நம்ம ஆட்சியில தான் கிடையாது. இரும்பு கரம் கொண்டு அம்மாவுடைய காலத்திலயும் சரி, edapadiyar காலத்திலயும் சரி, கொரோனால நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டோம்மா. நினைச்சு பார்க்கணும். நம்ம மக்கள்கிட்ட சொல்லுங்க, போய் சொல்லுங்க. வெறும் வெற்று நாடக அரசியல் தான் ஓடிட்டு இருக்கு, விளம்பர அரசியல் ஓடிட்டு இருக்கு, மக்களை ஏமாற்றும் அரசியல் ஓடிட்டு இருக்கு. நம்ம செய்யலாமா? எல்லாரும் நம்ம பேசுறோம் அப்படின்னு சொல்ல நான் ஒரு விஷயத்தை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். சகோதரி வந்து நிறைய பேர் இங்க வந்து கம்யூனிட்டி ஆர்கனைசரா இருக்காங்க, சிஆர்பியா இருக்காங்க. என்ன யார் கேட்டோம்? மின் கட்டண உயர்வு யார் கேட்டோம்? தயவு செய்து காலங்கள் காட்சிகள் மாறுறதுக்கு தயாரா இருக்கு. நீங்க தயார்படுத்துங்க, எல்லாரையும் மக்களை தயார்படுத்துங்க. தெரியாமா? சேலமானமோ? சேலமான.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.